அண்ட் நம்ம மல்லியை கொலை பண்ணுற மாதிரி இந்த ரேணுகாவால் கனவுல நினச்சி தான் பார்க்க முடியுமே தவிர மற்றபடி நம்ம மல்லியோடைய மயிரை கூட பிடுங்க முடியாது இந்த ரேணுகாவால் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம மல்லிக்கு ஏற்கனவே இந்த ரேணுகா மேலே ஏகப்பட்ட சந்தேகம், இவ உண்மையான ரேணுகா தானா, இவ யாரு, என்ன எதுக்காக வந்து இப்படி நடிக்கிறா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு மனோகருக்கு நம்ம அன்னபூர்ணிமாவுக்கெல்லாம் ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனையில் அந்த கடத்திட்டு போன சண்டையில் இந்த ரேணுகா கட்டையால் அடிச்சதை நம்ம மல்லி நல்லாவே வந்து பார்த்தாங்க. ஆனால் பின்மண்டியில் வந்து அடிச்சதுனால நம்ம மல்லிக்கு லேசாக வந்து மயக்கம் வந்ததுனால நம்ம மல்லிக்கு வந்து சரியாக ஞாபகம் இல்லாமல் வந்து போச்சு. ஆனால் இப்போ நம்ம மல்லி யோசிச்சு பார்த்து கன்ஃபார்மே வந்து பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரேணுகா அப்பப்போ நம்ம மல்லிக்கிட்ட வசமாக வந்து சிக்கிக்கிறாங்க இந்த ஃபோன் விஷயத்தில். அதே மாதிரி தான் இப்போ நம்ம மல்லிக்கு நம்ம விஜய் சார் வந்து கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரேணுகா வந்து பார்த்துட்டு இருக்கா. நம்ம விஜய் சாருடைய நம்பரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு புன்னகையை ரசித்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஜயால இந்த மல்லியை வந்து பிரிஞ்சே வந்து இருக்க முடியாது போல போயிட்டு உடனே வந்து ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம மல்லி வந்து பின்னாடி இருந்து வந்து பார்த்துறது மட்டும் இல்லாமல் போயிட்டு அந்த ரேணுகா வந்து கேட்குறாங்க, என்னக்கா எதுக்காக ஃபோன் எடுத்தீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போதான் நம்ம மல்லியை பார்த்தோன்னே இந்த ரேணுகா பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது மட்டும் இல்லாமல் இல்லை சும்மா சாமிக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு எடுத்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து எனக்கு எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் அவளுடைய பார்வையில் அவளை நம்ம மல்லியை பார்த்தோன்னே பயந்தது, திரு திருன்னு முழிச்சது. அதை பார்த்தோன்னே நம்ம மல்லி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இவன் ஏதோ வந்து ஃப்ராட்தனம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ இப்போ நம்ம மல்லிக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது அந்த கட்டையால் அடிச்சது இவ தான், இந்த ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இப்போ யோசிச்சு பார்த்து கன்ஃபார்மாக வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்த நம்ம மனோகர்கிட்டயே வந்து சொல்கிறாங்க, இப்படி தான் அவ தான் என்னை கட்டையால் அடித்தா, இப்போ எனக்கு சரியாக வந்து ஞாபகம் இருக்குது, அப்போ தான் ஏதோ கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நம்ம மனோகர் வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தெரிஞ்சும் நம்ம அவளை ஒன்றுமே வந்து பண்ண முடியாமல் இருக்குமே, அவளை ஆதாரத்தோடு வந்து சிக்க வைக்கணும், அப்போ தான் விஜய் மாப்பிள்ளை கிட்டேருந்து விஜய் மாப்பிள்ளைக்கு சொல்லி புரிய வைக்க முடியும், அவள் ரேணுகா கிடையாது, அவளுக்கு பைத்தியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வைக்க முடியும். அப்படின்னா அவளை எப்படியாச்சும் வந்து சிக்க வைக்கணும், அவள் வந்து ரேணுகா இல்லை, அவள் யாரும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுவும் ஆதாரத்தோட தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் இந்த கதிரேசன் நம்ம விஜய் சார் முன்னாடி வந்து நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் மனோகர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை காது கொடுத்து கேட்ட இந்த ரேணுகா பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது மட்டும் இல்லாமல் ஐயோ இந்த மல்லி சும்மா இருக்கிற மாதிரி தெரியலையே, இந்த மல்லியை நம்மளை வந்து மாட்டு விட்டுருவா போலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே மல்லியை உயிரோடு விட்டு வச்சா நமக்கு தான் ஆபத்து, இந்த மல்லியை கொன்னுட்டு பேசாமல் விஜய் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம், அதே சமயத்தில் இந்த கதிரேசனுடைய சொத்தும் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா இப்படி ஒரு பிளானை வந்து போடுறாங்க. அப்போ தான் இந்த ரேணுகா பையனுக்கு பிளான் போட்டுட்டு நம்ம மல்லியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு கத்தி எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. நம்ம மல்லி கிச்சனில் குக் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த ரேணுகா பின்னாடியே போயிட்டு நம்ம மல்லியை குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு கனவுல நினச்சி நின்றுட்டு இருக்காங்க. இப்படி தான் போயிட்டு குத்திட்டு அவளோட தான் அவளுடைய சோழியை வந்து முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தான் இந்த வீட்டில் ராணி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம மல்லி வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இந்த ரேணுகா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரேணுகா இந்த ப்ரோமோல் வந்தது எல்லாமே வந்து வெறும் கனவு தானே தவிர நிஜத்தில் கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. இந்த ரேணுகாவால் நம்ம மல்லியோடைய மயிரை கூட வந்து பிடுங்க முடிய போகிறது கிடையாது. கண்டிப்பாக இதுதான் வந்து நடக்க போகுது. நம்ம மல்லியும் நம்ம விஜய் சாரும் தான் சேர்ந்து வாழ போகிறாங்க. இந்த ரேணுகாவுடைய அபட்டமான விஷயம் எல்லாமே கூடிய சீக்கிரம் வெளியே வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.